மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளாக என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயன்ல தொடர்ந்து பேசி வர்றேன். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு ஆன்மீக பாலம், உங்களுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆன்மீக பாலம் Maayan Mayam. மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க. அந்த புண்ணிய பலனை முழுமையாக உங்களுக்கு கிடைக்கணும்னு என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனை தியானிக்கிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஆதிசக்தி பராசக்தி என்றெல்லாம் புகழப்படுகிற என் அன்னை பராசக்தி ஆயிரம் வடிவங்கள் அவளுக்கு இருந்தாலும் கூட ஒரு அற்புதமான வடிவம் தாங்க காளி. காளியினுடைய வடிவத்துல எத்தனையோ காளியினுடைய வடிவம் இருக்கின்றது. அதுல என் தாய் பிரத்யங்கரா அதர்வண பத்திரகாளியாக இருந்தாலும், மசான காளியாக இருந்தாலும், கருங்காலியாக இருந்தாலும், வனக்காளியாக இருந்தாலும் கூட என் அன்னை எடுக்கின்ற வடிவம் அத்தனையுமே நம் நலன் பொருட்டு தானே. அந்த வகையில பார்க்கும்போது மூன்று காளி ஆலயங்கள், அதாவது மலையத்துவ தேசம் என்று சொல்லக்கூடிய கேரளாவில் பார்த்தீங்கன்னா மூன்று காளி கோயிலை சிறப்பாக சொல்வார்கள். இந்த ஆலயத்தில் வழிபடுவது ஒரு பக்தன், ஒரு சிவபக்தனாக இருந்தாலும், ஒரு வைணவ பக்தனாக இருந்தாலும், ஒரு கணபதியை வழிபடக்கூடியவனாக இருந்தாலும், ஒரு சுப்பிரமணியரை வழிபடக்கூடிய சன் மதங்களை வழிபடக்கூடியவர் யாராக இருந்தாலும், சாத்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு தேவியை நோக்கி நகரக்கூடிய, அம்மா என்ற அவர் பாதத்தை நோக்கி நாம் நகரக்கூடிய மூன்று சக்தி ஸ்தலம் காளியுடைய ஆலயம் தான். திருமாந்தாங்குன்னு பேர். அங்காடிப்புறம். அங்காடிப்புறம் என்பது பார்த்தீங்கன்னா பெருந்தலை மன்னா, கோழிக்கோடு போகிற வழியில பெருந்தலை மன்னா, அதுக்கு அருகில பார்த்தீங்கன்னா அங்காடிப்புறம் என்று ஒரு அற்புதமான ஆலயங்க.
இந்த ஆலயத்தினுடைய சிறப்பை கேட்கும்போது காளியின் கருணையை நாம் புரிந்து கொள்ள முடியும். இன்னொரு ஆலயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது காளியின் ஆலயத்தை நான் சொன்னேன் அல்லவா, அந்த மூன்றில் அங்காடிபுரம் திருமாந்தாங்குன்றில் இருக்கக்கூடிய பத்திரகாளி. இந்த காளி ஆலயத்துடைய சிறப்பு என்னன்னா, அந்த ஆலயத்தில் சிவனுடைய வடிவமும் இருக்கும். சிவனை தரிசிக்கின்ற ஒரு பாக்கியமும் கிடையாது, சிவனோடு கூடியது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது ஒரு அற்புதமான ஆலயமாக இருந்தாலும் கூட அடுத்தது பார்த்தீங்கன்னா பழையனார் காவு. 1000 ஆண்டுகள் பழமையான என் அன்னை பத்திரகாளி நீண்ட நெடிய உருவத்தில் அமர்ந்த திருக்கோலம் பனையனார் காவு என்று சொல்லக்கூடிய பழமையான பத்திரகாளியினுடைய ஆலயம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொடுங்கல்லூர். கொடுங்கல்லூர் கண்ணகியின் அம்சமாக இருந்தாலும் கூட இந்த ஆலயத்தின் சிறப்பு. இந்த மூன்று திரி சக்திகள், இந்த மூன்று தேவியரும் காளியின் அம்சமாக இருக்கிற வாழ்வில் ஒரு முறை எங்கெங்கோ போகின்றோம், எங்கெங்கோ அலைகின்றோம், எத்தனையோ பரிகாரங்கள் செய்கின்றோம், எத்தனையோ ஆலய கதவுகளை தட்டுகின்றோம், எத்தனையோ நதிகளில் மூழ்கி எழுகின்றோம். இந்த மூன்று காளியை என்று சொல்லக்கூடிய அந்த திரிசக்தி என்று சொல்லக்கூடிய பனையனார்காவு, கொடுங்கல்லூர் பகவதி, இந்த திருமாந்தாங்குன்னு அமைந்துள்ள என் அன்னை அங்காடிபுரம். இந்த மூன்று தேவியை தரிசனம் செய்வதெல்லாம் சாபம் மட்டுமல்ல, பாபம் மட்டுமல்ல, இழந்த மூன்றையும் பெறக்கூடியது. மண்ணு, பெண்ணு, பொண்ணு, இந்த மூணுமே பிரச்சனைக்குரியது. இந்த மூன்றை அடைவதற்கும் பெறுவதற்கும் போராட்டமே ஒரு வாழ்வுதானே. இந்த மூன்றும் அடைய வேண்டுமானால், மண்ணை பெற வேண்டுமானால் நீங்கள் அங்காடிபுரம் திருமாந்தாங்குன்னு பத்திரகாளியை வழிபட வேண்டும். பெண்ணை ஒரு நல்ல மனைவி அமைய வேண்டும், அந்த மனைவி நம்மோடு அந்திம காலம் வரை தங்க வேண்டும் என்றால் நீங்கள் பனையனார்காவு செல்ல வேண்டும். அடுத்ததாக மண்ணை பெண்ணை பார்த்தோம், அடுத்தது பொண்ணை பார்க்க வேண்டுமானால் கொடுங்கோளூர் பகவதி ஆலயம் சென்று அந்த அன்னையினுடைய திருவடியை நாடுவோமானால் இழந்ததை திரும்பலாம் பெறுவதற்கான ஒரு அற்புதமான இடம்தான் இந்த மூன்று திரிசக்தி ஆலயங்கள். அதில் திருமாந்தாங்குன்னு அங்காடிபுரம் என்ற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுங்க. அந்த மாந்தன் என்று சொல்லக்கூடிய அவர் சிறந்த சிவபக்தர். அவர் சிறந்த சிவபக்தர் மட்டுமல்ல, ஈசனை இதயத்தில் வழங்கக்கூடியவர். ஈசனை வழிபடுகின்றார், இறைவன் திருக்காட்சி அளிக்கின்றார். என்ன வேண்டும் என்று கேட்ட பொழுது அசுரர்களைப் போல பொண்ணோ பெண்ணோ மண்ணோ கேட்கவில்லை, உன் வடிவம் தாங்கிய ஒரு ஒன்று வேண்டும்கின்ற பொழுது தன்னுடைய சிவலிங்க வடிவத்தை அங்கு தருகின்றார். தந்தாரை அதோடு நிறுத்தியிருக்கலாம்ல சிவபெருமான். அந்த எந்த சிவலிங்கத்தை கொடுத்தார் என்றால் என் அன்னை பார்வதி அன்றாட வழிபடக்கூடிய சிவலிங்கத்தை எடுத்து கொடுத்து விடுகின்றார். கொடுப்பதில் என் தந்தை ஈசனுக்கு இணையேது, இணையேது, ஈடேது. அதை வாங்கி வருகின்றார். வாங்கி வந்து அந்த அங்காடிபுரத்தில் திருமாந்தாங்குன்று என்ற அழகிய குன்றிலே வைத்து வழிபாடு பண்ணுகின்றார். நித்திய பூஜை, ஊர் உறக்கம் மறந்து வழிபாடு செய்கிறார். ஓம் கிரீம் ஓம் நம சிவாயா, ஓம் கிரீம் ஓம் நம சிவாயா, ஓம் கிரீம் ஓம் நம சிவாயா. ஊன் உருகி மெய்யுருகி கண்களில் தாரையாக கண்ணீரையே அவருக்கு நீராபிஷேகம் செய்து வழிபாடு பண்ணுகின்றார். பார்வதி வந்து பார்க்கின்றார்.
எங்கே நாம் வழிபட்ட சிவலிங்கத்தை காணவில்லை என்று தேடுகின்றார். உடனே சிவன் புன்னகை பூக்கடை எதை தேடுகின்றார் என்று கேட்டபொழுது, நான் அன்றாடம் வழிபடக்கூடிய ஈசனே உன்னுடைய அம்சமாகிய சிவலிங்க திருமேனி இருந்ததே எங்கே என்று கேட்கின்றார். அதை என்னுடைய அடியாருக்கு கொடுத்து விட்டு எப்படி கொடுக்கலாம், நான் வழிபடுவது என்று உங்களுக்கு தெரியுமே, எப்படி கொடுக்கலாம் என்று கோபத்துக்கு படுகின்றார். அந்த கோபத்தின் வெளிப்பாடு காளியாக என் அன்னையுடைய அம்சம் மீனாட்சி, காமாட்சி, நீலதயாட்சி மட்டுமல்ல, பத்ரகாளியாக வெளிப்படுகிறார். ஓ, உடனே சென்று அந்த முனிவரிடம் இருக்கின்ற அந்த சிவலிங்கத்தை எடு கொண்டு வா, பறித்து வா என்று ஆணையிடுகிறார். பத்ரகாளி உக்ரரூபிணியாக தன் படை பலத்தோடு அந்த திருமாந்தாங்குன்னு என்று சொல்லக்கூடிய அங்காடிபுரம் வருகின்றார். சிவ சிந்தனையில் இருக்கின்றார். எப்படி மார்க்கண்டேயனை காப்பதற்காக யமனை சம்ஹாரம் பண்ணுவதற்கு சிவலிங்கத்திலிருந்து வெளிப்பட்டார் அல்லவா, அப்படிப்பட்ட சிவலிங்கத்தை இவர் வழிபாடு பண்ணுகின்ற பக்திங்க. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதென்றலும் வீங்கிட வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்த இணையடி நிழலே எங்கு சொல்கின்றார்? சுண்ணாம்பு கால வாயில். யார் சொன்னது? அப்பர் பெருமான் சொன்னார். நற்றுணை யாவது நமச்சிவாயவே என்று சொன்னார் அல்லவா. அப்படிப்பட்ட ஒரு சூழலை இறைவனை உருகி மெய்யுருகி மேனி நடுங்க சிவபூஜை பண்ணி கொண்டிருக்கின்றார். காளியினுடைய சத்தத்தையும் ஆட்டத்தையும் பாட்டத்தையும் அவர் கண்டுகொள்ளவே இல்லை. இருந்தாலும் கூட திடுக்கிட்டு திரும்பி பார்க்கின்றார். உக்ரரூபிணியாக என் அன்னை பத்ரகாளியை பார்க்கின்றார். அம்மா என்று பாதப்படுகின்றார். பணிந்தது போதும் மகனே, சிவலிங்கத்தை கொடுத்து விடு, நான் என் கைலாயம் கொண்டு செல்ல வேண்டும். அம்மா மன்னித்து விடுங்கள், என் உயிரை எடுத்துக்கொண்டு சென்று விடுங்கள், இந்த உடலை வேணுமானாலும் எடுத்து சென்று விடுங்கள், இதை நான் தரமாட்டேன் என்று மறுக்கின்றார். கடுமையான போராட்டம், கடுமையான போர் புரிகின்றார். அப்பொழுது அந்த சிவலிங்கமானது இரண்டாக பிளந்து அங்கு எரிந்தது. என் தந்தை சிவனும் என் அன்னை பார்வதியும் காட்சியளிக்கிறார். காளி, போதும் உன் போராட்டம், இங்கே இருக்கட்டும், ஒரு உண்மையான பக்தன் வழிபடுகின்றது இடத்தில் இருக்கட்டும். அப்படிப்பட்ட ஒரு புண்ணியமான புனிதமான இடம்தான். ஒரே ஒரு முறை வாழ்க்கையில் மூன்று காளியையும் தரிசிக்க வேண்டும். ஆனால் என் அன்னை இந்த திருமாந்தாங்குன்னு என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு ரிஷி வழிபட்ட இந்த ஆலயம் செல்லுக. திரி சக்தி என்று சொல்வார்கள். மூன்று காளியினுடைய அற்புதமான இடத்துல முதன்மையான இடம் கேரளா மலையத்துவ தேசத்துல மூன்று ஆலயம் காளிக்கு சிறப்பாக கூறப்படுகின்றது. பரசுராம சேத்திரம் என்று சொல்லப்படக்கூடிய அழகிய வனம், வனத்தின் மேல் ஒரு குன்று, குன்றின் மேல் குன்றாக ஒரு விளக்காக இருக்கக்கூடியவர் என் தந்தை சிவபெருமான். இந்த ஆலயத்தின் சிறப்பை சொல்லிக்கிட்டே போகலாம். வாழ்க்கையில எங்கெங்கோ போயிடும். ஒரே ஒரு முறை வாய்ப்பு. இந்த மலையத்துவ இறைவன் எங்கெல்லாம் இருக்கான், ஏன் இங்க கும்பிடக்கூடாதா? விதண்டாவாதம் பேசலாம் பேசலாம். ஆனா எல்லா இடமும் இருந்தாலும் கூட இதுதானே. ஊரெல்லாம் பெண்கள் இருந்தாலும் கூட தாய் என்பவள் ஒன்றுதானே, தாரம் என்பவள் ஒன்றுதானே, சகோதரி என்றுதானே. அந்த மாதிரி தாங்க வாழ்க்கையில என்னுடைய அனுபவத்துல பத்ரகாளியினுடைய வழிபாடு செய்யக்கூடிய சாத்த வழிபாட்டில் இருக்கக்கூடியவங்க, கலங்கி நிற்பவர்கள், தாயிருந்தும் அனாதையாக தெரிபவர்கள், அனாதையான வாழ்வு வாழ்பவர்கள், கொடுமை கொடுமை. ஒரு ஆண் வெற்றி பெற வேண்டுமானால் பெண்மை வேண்டும். அந்த பெண்ணின் துணையோடு தானே காமத்தை வென்றாக வேண்டும். அந்த வகையில பார்க்கும்போது என் அன்னை பத்ரகாளி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம் சொன்னேன் அல்லவா, திருமாந்தாங்குன்னு என்று சொல்லக்கூடிய இந்த இடத்திலே இருக்கக்கூடிய பத்ரகாளி ஆலயம் முதன்மையானது. அடுத்ததாக கொடுங்கல்லூர் பகவதி, என் அன்னையினுடைய அற்புதமான ஒரு வடிவம். அதற்கு அடுத்தால் போல் இருக்கக்கூடியதுதான் படையனார் காவு என்று சொல்லக்கூடிய பத்ரகாளி ஆலயம். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது, சந்தர்ப்பம் அமையும் பொழுது, காலம் கடந்து விட்டால் இந்த பிறவி நம்மை கடந்து விடும். மரண தேவதை நம்மை நோக்கி ஒவ்வொரு நாளும் நகர்ந்து கொண்டிருக்கின்றார். நம்ம கேலண்டரை கிழிக்கிறோம். அது வெறும் கேலண்டரா பேப்பரா இல்லை, நம் வாழ்வின் ஒரு நாள். இறுதி நாளை கிழிப்பதற்கு நாம் இருப்போமோ இல்லையோ, ஒரு முறை வாழ்க்கையில இந்த திரிசக்தி திரிகாளி என்று சொல்லக்கூடிய மூன்று காளியினுடைய அம்சங்கள் இது ஒரு அற்புதமான இடம். அந்த வகையில பார்க்கும் பொழுது நம்பி யாரை இப்ப கடவுள் இருக்கான்னு இல்லை, அதை பற்றியெல்லாம் பேசுபவர்களை பற்றிலாம் நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க வைக்க வேண்டியது நம்பிக்கை ஒன்றுதானே. அந்த நம்பிக்கை வைக்கின்ற இடம் தாயின் மீது தானே. லலிதா சகஸ்ர நாமம் 1000 நாமம் இருந்தாலும் ஒரு நாமம் தாங்க. மாதிரே என்று சொல்லக்கூடிய அம்மா என்று சொல்லக்கூடிய அம்மா என்பவள் பத்ரகாளி. மனதில் நம்ம மனசுல காமம் இல்லாத வாழ்வு, காமத்தில் தானே பிறக்கின்றோம். தாயும் தந்தையும் இணைந்து பிறக்கின்ற பிறவி தானே காம பிறவி தானே இது. இந்த பிறவியும் ஞான பிறவியாக மாற்ற வேண்டுமானால் ஒரே வழிதாங்க, என் தாய் பத்ரகாளியினுடைய பாதம். எத்தனையோ தேவதைகளின் தெய்வங்களை பார்க்கும்போது மனம் சரணப்படலாம். ஆனால் காளியை பார்க்கும்போது மனம் சரணப்படுமா? பயப்படும். பயத்தின் வெளிப்பாடு தான் பக்தி. பயப்படாத பக்தி பலன் இல்லைங்க. ஒரு தெய்வத்தின் மீது பயம் இருக்கணுங்க. பயம் இல்லை என்றால் இவன் கண்ணுக்கு அது கல்லாக தெரிந்துவிடும், அலட்சியப்படுத்திவிடும். பயம் அந்த மனித மனதில் பயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு உக்ரரூடி பயங்கரி என்று சொல்லக்கூடிய அன்னை பத்ரகாளியுடைய வழிபாடு வாழ்வு கிடைக்கும் பொழுது இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில இந்த பனையனார் காவு பத்ரகாளி, கொடுங்கோளூர் காளி பகவதி, அதே நேரத்தில் பார்த்தா திருமாந்தாங்குன்னிலே இருக்கக்கூடிய என் அன்னை மூன்று சக்தி, மூன்று தேவதை, மூன்று காளியினுடைய அருளை முழுமையாக உங்களுக்கு கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்றேன்.